அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி திங்கள் கிழமை செப்டம்பர் 15 2025 இன்றைய கோல்சாரம். திதி நவமி பின்னிரவு 1:33 வரை, பின்பு தசமி. நட்சத்திரம் மிருகசீரிஷம் காலை 7:33 முதல் 7:33 வரை, பின்பு திருவாதிரை. நாமயோகம் வியாக்காதம் பின்னிரவு 2:01 வரை, பின்பு வரியான். கரணம் கரசை பின்னிரவு 1:33 வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன் நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:03. சூரிய அஸ்தமனம் மாலை 6:13. ராகு காலம் காலை 7:33 முதல் 9:03 வரை. யமகண்டம் காலை 10:33 முதல் 12:03 வரை. குளிய காலம் மதியம் 1:33 முதல் 3:03 வரை. சிராத்த திதி நவமி. சந்திராஷ்டமம் விசாகம் அனுஷம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் உத்திரம் 1, சூரியன் உத்திரம் 1, சந்திரன் மிருகசீரிஷம் 4, செவ்வாய் சித்திரை 3, புதன் உத்திரம் 1, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் மகம் 1, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி உத்திராடம் 3. சந்திரன் குரு மிதுனம், லக்கினம் சூரியன் சுக்கிரன் புதன் கேது சிம்மம், செவ்வாய் துலாம், மாந்தி மகரம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.